செல்லமே, உன் வாழ்க்கை கெட்டு போக வேண்டும், வீணாக போக வேண்டும் என்பதற்காக உன்னுடைய நெருங்கிய உறவானது உன்னை பற்றி தப்பு தப்பாகவும் அவதூறுமாக பேசிக்கொண்டு இருக்கிறது. யார் உன்னை நன்றாக சொன்னாலும் இல்லை, அவள் ஒரு கெட்டவள் என்று, அவள் ஒரு பொறாமை பிடித்தவள் என்று தேவையில்லாமல் உனக்கு கெட்ட பெயரை வாங்கி கொடுப்பதற்காக போராடி கொண்டு இருக்கிறது. அதை தெரியாமல் நீனும் அவள் நல்லவள் போல், அவள் நமக்காக இவ்வளவு செய்கிறாளே என்று சந்தோஷப்பட்டு கொண்டு அவளை உன் அருகிலேயே வைத்து கொண்டு இருக்கிறாய். தவறு எது தெரியுமா? கண்ணை மூடிக்கொண்டு எல்லாரையும் நல்லவள் என்று நம்பிவிடுகிறாய். இரண்டு வார்த்தைகள் நன்றாக பேசினால் அவள் நல்லவள் என்று நீ எல்லாரையும் நம்பிவிடுகிறாய். இரண்டு நாள் இல்லை, ஒரு வருஷம் ஆனாலும் சரி, எல்லார் மேலும் ஒரு கண் இருக்க வேண்டும். யாரையும் கண்ணை மூடிக்கொண்டும் நம்பிவிடக்கூடாது. யாருக்கு எப்பொழுது எந்த குணமானது மாறும் என்று அந்த இறைவனுக்கு கூட தெரியாது. குணங்களானது மாறிக்கொண்டே இருக்கும். அவர்கள் உன் வாழ்க்கையை பார்க்கிறார்கள். நீ நன்றாக இருக்கிறியா இல்லையா என்று பார்க்கிறார்கள். அதில் பொறாமை பிடித்து அவர்களுடைய குணமானது மாறிவிடுகிறது. நீ அமைதியாகவும் பொறுமையாகவும் இருப்பதினால் உனக்கு எதுவும் தெரியாது, நீ ஒரு கோழை என்று முடிவு செய்து விடுகிறார்கள். நீ உன்னுடைய கோபத்தையும் உன்னுடைய அறிவையும் நீ காட்ட வேண்டிய இடமானது அது கிடையாது. அவர்கள் அதுக்கு தகுதியானவர்கள் கிடையாது. உன்னுடைய அன்பையும் பாசத்தையும் அவர்களிடம் எப்பொழுதும் காட்டாதே. கோபத்தை கூட அவர்களிடம் காட்டாதே. அவர்களை நீ கண்டுபிடித்து விட்டாய் என்றும் அவர்களிடம் காட்டிக்கொள்ளாதே. அமைதியாக விலகுவதே நல்லது. ஏனென்றால் அவர்களுக்கே புரியக்கூடாது, ஏன் இவள் நம்மளை விட்டு விலகிவிட்டாள் என்று புரியாமல் அவளை விட்டு நீ விலகிவிட வேண்டும். எல்லா நிலைகளிலும் நிதானமாகவும் அமைதியாகவும் இரு. நீ மாற்றம் எல்லாவற்றையும் மாற்ற முடியும். எல்லா விஷயங்களையும் நீ நினைப்பது போல் இல்லை. எல்லா விஷயங்களுக்கும் காரணம் உண்டு. எல்லா விஷயங்களும் உனக்காக நடப்பது கிடையாது. அதனால் நீ அமைதியாக இருப்பதே உனக்கு நல்லது. எல்லாவற்றையும் புரிந்து கொள். மௌனமாக இரு. உனக்கு ஒன்றை பிடிக்காத பொழுது, உன்னிடம் யாரும் பேசாத பொழுது, உன்னை குறை கூறும் பொழுது, உனக்கு கோபம் வரும் பொழுது, உன்னை வெறுக்கும் பொழுது, உனக்கு பிரச்சனை வரும் பொழுது அமைதி ஒன்றே சிறந்தது. நான் இப்பொழுதும் ஏன் சொல்கிறேன் என்றால், நீ சுதாரிக்க வேண்டும். மறுபடியும் உன் வாழ்க்கையை நீ கெடுத்து கொள்ளக்கூடாது. சரியாகி கொண்டிருக்கும் வாழ்க்கையை இன்னும் சரிப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இப்பொழுது உன்னிடம் வந்து சொல்கிறேன். நீ கவலையாக இருக்கும் பொழுது தனிமையை தேடுகிறாய். தனிமையை தேடுவது ஆபத்து.
தனிமையில் இருக்கும் பொழுது தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் நிறைய வரும். அதெல்லாம் வேண்டாம். என்னிடம் வந்து அமர்ந்து தியானம் செய். உன்னுடைய கவலைகளுக்கும் உன்னுடைய வாழ்க்கைக்கும் ஒரு முடிவு தருகிறேன். உண்மையான இதயத்தை காயப்படுத்துபவன் எவனாக இருந்தாலும் பொய்யான இடத்தில் தன் அழிவை சந்திப்பார். நீ கவலைப்படாதே. உனக்கு யார் துரோகம் செய்தாலும் சரி, உன் வாழ்க்கையை யார் நாசம் செய்யலாம் என்று யோசித்தாலும் சரி, அவர்கள் வாழ்க்கையில் இப்பொழுது நல்லா இருப்பார்கள். ஆனால் அவர்கள் வாழ்க்கை போக போக உன் கண்ணுக்கு நேராகவே அவர்கள் வாழ்க்கை அவர்கள் உனக்கென்ன நினைத்தார்களோ அதை விட பல மடங்கு வீணாக போகும். நான் உனக்கு சத்தியம் செய்து தருகிறேன். இந்த அம்மா உன்னை எப்பொழுதும் கலங்க விட மாட்டேன். பயப்படாதே. எந்த ஒரு நொடி வந்தாலும் என்னை நினைத்துக்கொள். பயம் என்பது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. இந்த அங்காள பரமேஸ்வரி ஆகிய நான் உன் வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களையும் ஐஸ்வர்யங்களையும் அள்ளித் தருகிறேன். உன் வாழ்க்கையில் எதிர்மறையான எண்ணங்களை எடுக்கிறேன். உன்னை சுற்றி இருக்கும் போலியான உறவுகளை உன் கண்ணில் காட்டுகிறேன். அவர்களை துரத்தி அடிக்கிறேன். என் மீது நம்பிக்கை வைத்து சந்தோஷமாக இரு, தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் நான்.